நமது கரூர் மாவட்டத்தின் சார்பாக திரு என் முருகானந்தம் அவர்களே நமக்கு ஒன்றிய நகர பொறுப்பாளர் அவர்களே, உறுப்பினர்களே, பொதுமக்களே, இந்த நீட்
மக்களே, தொழிலாளர்களே, தொண்டர்களே, இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். தடுக்காதே, துணை போகாதே, துணை போகாதே, தேச பிரிவினைக்கு துணை போகாதே. கண்டிக்கிறோம். தேவை தேவை அனிதா மரணத்திற்கு சிபிஐ விசாரணை தேவை. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா.
உறுப்பினர்களையும் பொதுமக்களையும் அனைவரையும் வருக வருக.
ஒரு அவமான தினம் அன்று என்றால் என்னவென்றால், திருச்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகள் ஒரு கூட்டத்தை போட்டு நீட்டுக்கு எதிராக தமிழகத்தை பிரிவினை சக்திகள்
13ஆம் தேதி அந்தந்த மாநில மாவட்ட தலைநகரங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போனது வந்து.